குரு வணக்கம், குருவே துணை. பரிகாரம். கோள்களினுடைய குண அமைப்புகளும் அவர்கள் நின்ற ராசியினுடைய அமைப்பிலும் அதனுடைய தாக்கம் நம்முடைய உடலிலே உண்டாகிறது. இதுக்கு பரிகாரம் என்பது பரி என்றால் பிரிப்பது, காரம், காரத்தை குறைப்பது, அப்படி கூட எடுத்துக்கலாம். இப்பொழுது சூரியன் லக்னத்தில் இருக்கும் பொழுது ஏற்படக்கூடிய விளைவுகளுக்கு நம்முடைய எண்ணங்களை அதிகப்படுத்தக்கூடிய, யோசனைகளை அதிகப்படுத்தக்கூடிய அல்லது சிரமங்களை உண்டாக்கக்கூடிய நிலையில் இருந்தால் அதற்கு அதனுடைய சமநிலையோடு இருக்கக்கூடிய தானியங்களையும் அதனுடைய மூலிகைகளையும் அது சார்ந்த பொருட்களையும் வைத்து நம்முடைய உடலிலே ஏற்படக்கூடிய இந்த தாக்கத்தை குறைக்கலாம். சூரியனுக்கு கோதுமை. இந்த கோதுமையை நாம் இருக்கக்கூடிய இடத்திலே திறந்த வெளியாக ஒரு தட்டிலே கொட்டி வைத்து 7 அல்லது 9, 11 நாட்களுக்கு பிறகாக ஆற்று நீரிலோ விடலாம் அல்லது உணவுக்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு தானமாக தரலாம். நல்லபடியான வளர்ச்சி உண்டாவதற்கு வழிகளை இவை உண்டாக்குகிறது. நன்றி, வணக்கம்.